தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சிறப்பு வாய்ந்த இந்த நிக்கா மஜ்லிஸில் நம்மளெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்துள்ள வல்ல ரஹ்மான் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகுக. இருலக சர்தார் நம் மீரான் முஹம்மது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தப தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அருளும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியமானவர்களே, இங்கு மணமக்களை வாழ்த்துவதற்காக வேண்டி நாம் எல்லாம் வந்திருக்கிறோம். துஆ செய்வதற்காக அதிகப்படியான ஆலிமுகள், பெரும் பெரும் பேச்சாளர்கள் இங்கு வருகை தந்து சிறப்புரை ஆற்றுவதற்காக நிற்கக்கூடிய இந்த நேரத்தில் நான் பயான் என்ற அடிப்படையில் பேசி எப்படா சாப்பாடு போடுவாங்க, இந்த அசரத்துமார்கள் இப்படி எல்லாம் போட்டு அடைச்சிட்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லி நினைப்பதற்குள்ளார இன்ஷா அல்லாஹ் மிக விரைவாகவே இன்ஷா அல்லாஹ் இந்த நிக்கா மஜ்லிஸ் நிறைவடையும் என்று கூறி ஒரே ஒரு செய்தி மட்டும். எனக்கு முன்னாடி பேசிய நூர் முதல் அவர்கள் மனைவிக்கு ஊட்டுவது சம்பந்தமாக பேசினார். அறந்தாங்கியில் அடுத்த ஒரு இமாம் ஜும்மாவில் மனைவிக்கு உணவு ஊட்டுவது சுன்னத்து என்று சொல்லிட்டார். இந்த பேச்சை கேட்டு அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு நினை இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் நேராக வீட்டுக்கு போய் மனைவிட்ட முதல்ல சோத்தை எடுத்து ஊட்டுன்னு சொல்லி ஊட்டி விட்டு ரெண்டு மத்தியில் அந்த நேரத்துக்கு சின்ன ஒரு சண்டைகள், வேற ஒன்றும் இல்லை. இந்த பயானை யாரா சொன்னது, இன்னும் அஜரத்து தான் சொன்னாருன்னு சொல்லி ஒரு சில நிகழ்வு நடைபெற்றது. அது மாதிரி இன்று இங்கு வந்திருக்கக்கூடிய நபர்கள் பலருடைய வீட்டில் இன்ஷால்லா இன்னைக்கு ஊட்டி விட்டுருவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த சுன்னத்து ஹயாத்தாக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். கண்ணியமானவர்களே, சுருக்கமாக சொல்லுகிறேன். ஒவ்வொரு மனிதனும் ஈமான் கொள்வது இரண்டு. ஒன்று, அல்லாஹ் ரசூலை ஈமான் கொள்வது. அந்த ஈமான் முழுமை அடைவது என்பது திருமணத்தின் மூலமாக அந்த ஈமானை பூர்த்தியாக்கிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த இரண்டிலே பகுதி ஈமானை நிரப்பிட்டாங்க. இன்னொரு பாதி ஈமான் திருமணம். அந்த திருமணத்தில் தான் இப்பொழுது மணமக்கள் இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, திருமணத்தை ஈமானோடு ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிடுகிறது என்று சொன்னால், ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கிறது. அதாவது தாகம் ஏற்பட்டால் தண்ணீர் குடிக்க வேண்டும், பசி ஏற்பட்டால் உணவு உண்ண வேண்டும். இந்த உணவை உண்ணுவதன் மூலமாக பசி போய்விடுகிறது, தண்ணீர் குடிப்பதன் மூலமாக தாகம் தீர்கிறது. இந்த தாகத்தை தீர்ப்பது தண்ணீரா அல்லாவா? பசியை போக்குவது உணவா அல்லாவா என்கிற பொழுது ஈமான் என்ன வர வேண்டும்? அல்லாஹுதான் இந்த உணவின் மூலமாக பசியை போக்குகிறான், அல்லாஹுதான் இந்த தண்ணீர் மூலமாக தாகத்தை தீர்க்குகிறான் என்ற ஈமான் வர வேண்டும். அது போன்று நீ தஸ்கூன இலேகா, இந்த மனிதன் நிம்மதி அடைவதற்கு இந்த பெண்ணின் மூலமாக தான் அல்லாஹ் நம்மளை நிம்மதியாக வாழ வைக்குகிறான் என்ற ஈமான் வர வேண்டும். அந்த ஈமானோடு வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நம் உயிருக்கு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமணத்தை ஈமானோடு சொல்லி ஒரு பகுதி என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஈமானை பூர்த்தி அடையக்கூடிய இந்த மணமக்கள் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக வாழ்வார்கள். அதற்கு ஒன்று, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்துல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேட்டாங்க ஒரு சஹாபி. ஆயிஷா நாயகி சொன்னாங்க, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குண அதிசயங்கள் அல் குர்ஆன், குர்ஆனாகவே இருந்தது என்பதை சொன்னாங்க. அதுபோல இந்த மணமகனார் அல் குர்ஆனை மனனம் செய்து அழகான முறையிலே ஓதக்கூடிய ஒரு பெரிய காரியாகவும் மிக சிறப்பிற்குரிய நபராக இருக்கக்கூடிய இந்த மணமகனார் மணமகள் இந்த தம்பதிகள் குர்ஆனை உள்ளத்திலும் கையிலும் வைத்திருப்பதன் காரணமாக அவருடைய செயல்பாடுகள் குர்ஆன் அடிப்படையிலே வெளிப்படக்கூடியதன் காரணமாக இவருடைய வாழ்க்கை நிச்சயமாக சிறப்பாக இருக்கும் என்பது சந்தேகமில்லை. இருந்தாலும் கூட நம்ம எல்லோரும் சார்பாக வாழ்த்துவோம். வல்ல ரஹ்மான் இந்த மணமக்களை வரவு சந்ததிகளுக்கும் ஒரு வழிகாட்டியமாக்கி பதினாறு செல்வங்களையும் பெற்று எல்லா நலமும் வளமும் நோயின்றி வாழ்க்கை பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல்வானாக. ஆமீன். ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.